Good morning friends. 30/7/2025 dhanalakshmi யோட ட்ரா நம்பர் 11க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்த சார்ட்டில் இருந்து தான் 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 26ஆம் தேதி சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்துச்சு. 455, அதை பேஸ் பண்ணி 7 8 9 7 8 9 டேரெக்டாகவே இருக்குது, பாஸ் ஆகிருந்துச்சு. 7 8 9 அப்படின்னு டேரெக்டாகவும் இருக்குது, அதை பேஸ் பண்ணியும் நம்பர்ஸ் இருக்குது. அது 26ஆம் தேதி கொடுத்த சார்ட் 2 நாள் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 960 ரிசல்ட்டு 960 60 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. இந்த ரெண்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு. அதனால் இந்த பாக்ஸில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 60 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 55 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் 7 8 9 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் 960 9 6 அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 05 05 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல்போல் இது 26ஆம் தேதி சார்ட்டு. அதே சார்ட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா 455 7 8 9 ஒரு நாள் விட்டு 412. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா 998. அதனால தான் ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனே பார்த்தீங்க அப்படின்னா அதுதான். கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் ஃபார் கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. 1 or 2 days அந்த சார்ட்லேருந்து மிஸ் ஆனாலும் எகைன் அந்த சார்ட்டுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே பார்க்கலாம். இதில் 4 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 455 7 8 9 ஒரு நாள் விட்டு 412. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 998. ஆல்ரெடி 960ங்கிறது ரிசல்ட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 860 இருக்குது, 860 இருக்குது. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 960 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சார்ட்டில் அடுத்த நாள் ரிசல்ட்டு கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ 60ங்கிறது பாஸ் ஆயிடுச்சு. இப்போ 70ங்கிறது பாஸ் ஆகலை. 70 அப்படிங்கிறது பாஸ் ஆகலை. ஸோ 70 அப்படின்னு பாஸ் ஆச்சு அப்படின்னா 870 பாஸ் ஆகலாம். டேரெக்டாக பாஸ் ஆச்சுன்னா 870, இல்லை அப்படின்னா 807, 078 இல்லை 087 அது மாதிரி பாஸ் ஆகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 412 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 99 இருக்குது. இப்போ 994 இருக்குது, இங்கேயும் 994 இருக்குது, 998 இருக்குது. அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகும். 412 ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா 99. இப்போ 99 பேஸ் பண்ணி 4 பாஸ் ஆகணும், இல்லை 8 பாஸ் ஆகணும். 99 8 பாஸ் ஆச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆச்சு அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 424, 789. இப்போ 47 பாஸ் ஆகலாம், இல்லை 42 பாஸ் ஆகலாம். 4 பாஸ் ஆச்சுன்னா 28 பாஸ் ஆகலாம், இல்லை 82 பாஸ் ஆகலாம். 78 அல்லது 87, 9889, 9449 அப்படிங்கிற இந்த நம்பர் ரெண்டு நம்பர். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு நம்பர் வர மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் ஃபுல் நம்பர் வர சான்சஸ் இருக்கும், இல்லை ரெண்டு நம்பர் வர சான்சஸ் இருக்கும். இப்போ அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கே 7 8 இருக்குது. இப்போ கீழே பார்த்தோம் அப்படின்னாலும் பாஸ் ஆச்சு, மேலே இருக்கக்கூடிய நம்பரும் பாஸ் ஆச்சு. இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் பாஸ் ஆகும் அப்படின்னு பாருங்கள். இப்போ 99 வந்திருக்கு, 998. இப்போ எகைன் இந்த மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டபுள்ஸ் வந்திருக்கு. எல்லா நம்பர்ஸுமே மேக்ஸிமம் டபுள்ஸ் வந்திருக்கு. அதனால் எகைன் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 99ங்கிறது ஆல்ரெடி 99ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 55 பாஸ் ஆகிருக்கு. எகைன் 88 பாஸ் ஆகும் அப்படின்னா 98 இருக்குது, 88ஆக பாஸ் ஆகலாம். டபுள்ஸில் 99ங்கிறது 88ஆக பாஸ் ஆகலாம். இல்லை 99ங்கிறது 100 0 போச்சு அப்படின்னா 00 அப்படிங்கிறது பாஸ் ஆகலாம். இப்போ 00 பாஸ் ஆச்சு அப்படின்னா 00 பேஸ் பண்ணி பாருங்கள். டபுள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 00 பேஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து 88 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 8 6 8 இருக்குது, 6 8 6 இருக்குது, 6 டபுள்ஸ் இருக்குது, 8 டபுள்ஸ் இருக்குது. இங்கே 0 டபுள்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 2 4ங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு. எகைன் 44 வர்றதுக்கான சான்சஸ் ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா இருக்குது. அதனால் எகைன் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 4 2 4 அந்த டபுள்ஸுக்காக சொல்கிறேன். இல்லை அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா 4 2 4, அது கீழே பார்த்தீங்கன்னா 4 7 4 டபுள்ஸ்னால் 4 7 4.
77, அந்த 99ங்கிறது 757 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு 457, 455. இப்போ 7 பாஸ் ஆச்சு அப்படின்னா 755 இல்லை 577, 577 இல்லை 579. அந்த மாதிரி டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். 42 அல்லது 24, 47 அல்லது 74, 78 அல்லது 87, 49 அல்லது 94. 99 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 98 பாஸ் ஆகலாம் அப்படின்னா, அதாவது ஏபியில் 99, பிசியில் 98. இப்போ எகைன் 9 வரும் அப்படின்னா 98 அல்லது 89 வர சான்சஸ் இருக்கும். 2 வந்துச்சுன்னா 28 அல்லது 82. இந்த 6 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சார்ட்டில் இருந்து அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுங்க. இப்போ 9 அப்படின்னா அதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 5 இல்லை 6, 5 6 0 1ங்கிறத 4 நம்பரை. இப்போ இதில் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 66 இருக்குது, 55 இருக்குது, 00 இருக்குது, 11 இருக்குது. இப்போ 00 இருந்துச்சுன்னா எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா 6 பேஸ் பண்ணி வரும். இங்கே 00 இருக்குது, 00ங்கிறது 6 பேஸ் பண்ணி இருக்குது. 6 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 606 இல்லை 660. ஆல்ரெடி 60ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எகைன் பாஸ் ஆச்சு அப்படின்னா 660 அப்படிங்கிறது பாஸ் ஆகலாம், இல்லை 606 பாஸ் ஆகலாம். 11 11 அப்படிங்கிறது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 115 இருக்குது. ஆல்ரெடி 114 அல்லது 411 பாஸ் ஆகிருக்கு இந்த மந்த்து. இப்போ 511 பாஸ் ஆகலாம் அப்படின்னா 511 அல்லது 115 அப்படிங்கிறது டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 சி போர்டு. 8ஓட பவர் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 இல்லை 4 வரணும், 7 அல்லது 2 வரணும். அதனால் என்ன பவர் நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ சி போர்டில் 8, 8ஓட பவர் 3, 3 வந்து சி போர்டில் தான் வரணும், இல்லை பி போர்டு வர சான்சஸ் இருக்கும். 4ங்கிறது சி போர்டு வரணும், இல்லை முன்னாடி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7 அப்படிங்கிறது 8க்கு பதிலாக 7 வர சான்ஸ் இருக்கும், இல்லை முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 2. அதே மாதிரி அந்த போர்டில் வரணும், 1 or 2 days board மாறி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு எடுங்க. இப்போ நான் அதை பேஸ் பண்ணி ஆல்போர்ட் நம்பர்ஸை பேஸ் பண்ணி சில நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 868 இல்லை 688, 828 இல்லை 288, 807. ஏ போர்டு 8 வந்துச்சுன்னா 807, ஏ போர்டு 0 வந்துச்சுன்னா 087, ஏ போர்டு 4னா 429, 423, 427, 474. இப்போ ஏ போர்டில் எகைன் 9 வந்துச்சுன்னா 987, ஏன்னா 99 98 வந்துச்சுன்னா 987, இல்லை 7ஓட பவர் 4 984. 9க்கு பதிலாக 6 வரலான்னு கொடுத்துருக்கேன். 6 வந்துச்சுன்னா 687. கண்டிப்பாக இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரணும். சிங்கிள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 0 வரும், இல்லை 6 வரும், இல்லை 5 வரும். அந்த நம்பரை பேஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸோட காம்பினேஷன் நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 30 0 வந்திருக்கு. ஸோ 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் 0 வரும் அப்படின்னா 0 பேஸ் பண்ணி என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை ஃபுல் நம்பர் எடுக்கலாம். இல்லை 0 நம்பரை பேஸ் பண்ணி என்ன நம்பர் இருக்கோ, இப்போ 60 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு, 70 பாஸ் ஆகலை. 70 பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 70 பேஸ் பண்ணி எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, சார்ட்டை பேஸ் பண்ணி இப்படி பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி எப்படி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.